எல்லாருக்கும் வணக்கம். கர்மவினை அப்படின்னு சொன்னாலே நம்ம ஊர்ல பல பேருக்கு ஒரு பயம் வந்துடும். ஆனா கர்மவினைங்கிறது ஏதோ ஒரு பெரிய தண்டனை கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு ரியாக்ஷன். நாம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். நம்ம புராணங்கள்ல இந்த கர்மவினை எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தி சில சுவாரஸ்யமான ரகசியங்கள் கதையா இருக்கு. அத பாப்போம்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னிய வீடியோக்குள்ள போலாமா?
முதல்ல பார்க்க போறது பாவத்துல பங்கு கிடையாது. ராமாயணத்தை எழுதின வால்மீகியின் கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காடுகள்ல வாழ்ந்த ஒரு வேடன் தான் ரத்தநாகரன். இவன் பண்றது எல்லாமே வழிப்பறிதான். அந்த வழியா போறவங்க கிட்ட இருக்கிற காசு, நகை எல்லாத்தையும் மிரட்டி பிடுங்குவான். ஒரு நாள் நாரத முனிவர் அழகா வீணைய வாசிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே அந்த பக்கம் வரார். ரத்தநாகரன் திடீர்னு அவர் முன்னாடி குதிச்சு, நில்லு, உன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் இப்பவே என்கிட்ட குடுத்துடு, இல்லன்னா அவ்வளவுதான்னு கத்துறான். ஆனா நாரதரோட முகத்துல ஒரு சின்ன பயம் கூட இல்ல. அவர் சிரிச்சுக்கிட்டே ரத்தநாகரனை பாக்குறார். நாரதர் அமைதியா கேட்டார், ரத்னாகரா, நீ பண்றது எல்லாமே பெரிய பாவம்னு உனக்கு தெரியுமா? ஏன் இப்படி திருடி பழைக்கிற? அதுக்கு ரத்னாகரன், என் பொண்டாட்டி பிள்ளைங்கள நான் தான் காப்பாத்தணும், அவங்களுக்காகத்தான் இதையெல்லாம் பண்றேன்னு ரொம்ப பெருமையா சொன்னான். அப்போ நாரதர் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொன்னார். சரிப்பா, நீ அவங்களுக்காகத்தான் திருடுற, அதனால வர்ற காசை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா இதனால உனக்கு சேருற பாவத்துல அவங்களுக்கு பங்கு இருக்கா? அவங்க உன் பாவத்தை சமமா பிரிச்சுப்பாங்களான்னு ஒரு முறை போய் உன் குடும்பத்துக்கிட்ட கேட்டுட்டு வாயேன். அது வரைக்கும் நான் இங்கேயே மரத்துல கட்டி போட்ட மாதிரி நிக்கிறேன்னாரு. ரத்தநாகரன் வேகமா வீட்டுக்கு ஓடுறான். தன் மனைவி பிள்ளைங்க கிட்ட போய், நான் உங்களுக்காகத்தான் இவ்வளவு பாவம் பண்றேன், இதனால வர்ற தண்டனையில நீங்க பாதி ஏத்துப்பீங்களான்னு கேக்குறான். அதுக்கு அவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா, எங்களை காப்பாத்துறது உன் கடமை, அதுக்காக நீ தப்பு பண்ணா அது உன்னத்தான் சேரும், உன் பாவத்துல எங்களுக்கு பங்கே இல்லவே இல்ல அப்படின்னு கைய விரிச்சிட்டாங்க. இத கேட்டதும் ரத்னாகரனுக்கு இடி விழுந்த மாதிரி ஆகிடுச்சு. நாம யாருக்காக இவ்வளவு பாவம் பண்ணோமோ அவங்களே நமக்கு துணை இல்லையான்னு அவன் கண்கள்ல இருந்து கண்ணீர் ஆறா கொட்டுது. புத்தி தெளிஞ்ச ரத்தநாகரன் ஓடி போய் நாரதரோட கால்ல விழுந்து கதறி அழறான். என்ன மன்னிச்சிடுங்க சாமி, நான் இவ்வளவு காலமும் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கன்னு வேண்டி நின்னான். நாரதர் அவனுக்கு ராம நாமத்தை உபதேசிச்சார். அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து வருஷக்கணக்கா மார்க்கண்டேயன் தவம் இருந்தான். அவன் மேல புற்று வளர்ந்ததால அவனுக்கு வால்மீகின்னு பேரு வந்தது. அந்த தவத்தின் பலனா அவர் ஒரு மகா முனிவரா மாறி உலகமே போற்றக்கூடிய ராமாயணத்தை எழுதினாரு.
ஒரு தப்ப நீங்க யாருக்காக பண்ணாலும் அதோட தண்டனைய நீங்க மட்டும்தான் அனுபவிக்கணும். மத்தவங்க உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை பகிர்ந்துக்கலாம், ஆனா உங்க வினைய யாராலும் பகிர்ந்துக்க முடியாது. எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் அத மனதார உணர்ந்து திருந்தணும்னு நினைச்சா அந்த இறைவனே வந்து வழிகாட்டுவான். ஒரு கொள்ளைக்காரன் முனிவரானதே அதுக்கு ஒரு சாட்சிதான். இரண்டாவது கதை, வினை எப்பவும் தப்பாது. திருத்தராஷ்டிரனின் கதை. மகாபாரத போர் முடிஞ்ச அப்புறம் தான் 100 பசங்களையும் இழந்த திருத்தராஷ்டிரன் ரொம்ப உடைஞ்சு போய் கிருஷ்ணர்கிட்ட கேட்டாராம். கிருஷ்ணா, இந்த ஜென்மத்துல நான் ஒரு தப்பும் பண்ணலையே, அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனைன்னு கேட்டாராம். அப்போ கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், திருதராஷ்டிரா, இது இந்த ஜென்மத்து பாவத்துக்காக கிடைச்சதில்ல. 50 ஜென்மத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு வேடனா இருந்தப்போ ஒரு மரத்துக்கு தீ வச்சீங்க. அதுல இருந்த 100 குருவி குஞ்சுகள் செத்துப்போச்சு. அந்த வினைதான் இப்போ உங்களை வந்து சேர்ந்திருக்கு. திருதராஷ்டிரன் விடாம கேட்டாரு, இத்தனை ஜென்மம் விட்டுட்டு ஏன் 50 ஜென்மம் கழிச்சு வருதுன்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன ரகசியம்தான் முக்கியம். அந்த பாவத்தை அனுபவிக்க உங்களுக்கு 100 பசங்க வேணும். அந்த 100 பசங்க பிறக்கிறதுக்கு தேவையான புண்ணியம் சேர்ற வரைக்கும் அந்த வினை அத்தனையும் காத்துக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னாரு. இந்த கதை நமக்கு உணர்த்துறது இதுதான். நாம பண்ற தப்புக்கு தண்டனை உடனே கிடைக்கலன்னா நாம தப்பிச்சிட்டோம்னு அர்த்தமில்ல. அந்த தண்டனைய அனுபவிக்க நமக்கு நேரம் வரும்போது அது கண்டிப்பா வரும். மூணாவதா பார்க்க போறது, விதியையே மாத்த முடியுமா? மார்க்கண்டேயனின் கதை. மிருகண்டு அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். இவர் மகரிஷியோட வம்சத்துல வந்தவர். மகாவிஷ்ணுவோட தீவிர பக்தர். ரொம்பவும் அமைதியானவர். தவம் செய்யறதுல சிறந்தவர். இவரோட மனைவி பேரு மருத்வதி. இந்த தம்பதியல் 2 பேரும் எல்லா செல்வமும் இருந்தும் தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு ரொம்ப கவலையோட இருந்தாங்க. அந்த குறைய தீர்க்கணும்னு அவங்க சிவபெருமான நோக்கி தீவிரமான தவம் இருந்தாங்க. அவங்க தவத்துக்கு மெச்சின ஈசன் அவங்க முன்னாடி தோன்றி ஒரு கேள்வியை கேட்டார். உங்களுக்கு பிறக்க போற பையன் 100 வருஷம் உயிர் வாழ்றவனா, ஆனா அறிவே இல்லாத மந்த புத்தி உள்ளவனா இருக்கணுமா, இல்ல எல்லா கலைகளையும் தெரிஞ்ச மகா அறிவாளியா, ஆனா 16 வயசு வரைக்கும் மட்டுமே உயிர் வாழ்றவனா இருக்கணுமான்னு மிருகண்டு முனிவர் யோசிச்சார். அறிவே இல்லாம 100 வருஷம் வாழ்ந்து என்ன பயன்? ஒரு சுமையா வாழ்றத விட குறுகிய காலமே வாழ்ந்தாலும் உலகமே போற்றும் உன்னதமான மகனா என் பையன் இருக்கட்டும்னு சொல்லி அந்த 16 வயசு பையனையே கேட்டு வாங்கினார். அப்படி அந்த முனிவருக்கு பிறந்த பையன்தான் மார்க்கண்டேயன். சொன்ன மாதிரியே அவன் சின்ன வயசுலயே சகல வித்தைகளையும் கத்துக்கிட்டான். ஆனா அவனுக்கு 16 வயசு நெருங்க நெருங்க பெத்தவங்க முகம் வாடி போயிடுச்சு. இத கவனிச்ச மார்க்கண்டேயன் காரணம் கேட்க முனிவர் எல்லா உண்மையும் சொன்னார். அதை கேட்டதும் மார்க்கண்டேயன் பயப்படல. உயிர் கொடுக்கறவனும் அவனே, எடுக்கிறவனும் அவனே, அவன்கிட்டயே என் பாரத்தை போட்டுடுறேன்னு சொல்லிட்டு கடலோரத்துல மணல்ல ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு அதை தீவிரமா வழிபட ஆரம்பிச்சான்.
சரியா அவனுக்கு 16 வயசு முடியிற அந்த நாள் வந்தது. யமதர்மன் நேர்ல வந்து நின்னார். மார்க்கண்டேயன் பயத்துல அந்த சிவலிங்கத்தை அப்படியே இருக்க கட்டி பிடிச்சுக்கிட்டான். யமன் வீசின கயிறு சிவலிங்கத்து மேலையும் விழுந்ததும் சிவன் பயங்கர கோபத்தோட வெளிப்பட்டு யமனை தன் காலால் எட்டி உதைச்சார். இவன் என் பக்தன், இவனுக்கு மரணமே கிடையாது, இவன் என்றும் 16 வயது இளைஞனாகவே இருப்பான்னு வரம் கொடுத்தார். இதனாலதான் மிருகண்டு முனிவரோட மகன் மார்க்கண்டேயன் சிரஞ்சீவி அப்படின்ற நிலைய அடைஞ்சார். பெற்றோர்கள் எடுத்த அந்த ஒரு முடிவுதான் மார்க்கண்டேயனை ஒரு சாதாரண மனிதனா இல்லாம விதியையே வெல்லக்கூடிய ஒரு மகா சக்தியா மாத்துச்சு. கர்ம வினைங்கிறது பெரிய பாறை மாதிரிதான். ஆனா தீவிரமான பக்தியும் நல்ல எண்ணங்களும் இருந்தா அந்த விதிய கூட மாத்தி எழுத முடியும்.
இப்போ நாலாவது கதையை கேட்கலாமா? ஒரு துளி சதையும் ஒரு பெரிய தர்மமும். சிபி சக்கரவர்த்தியோட கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சோழ வம்சத்துல வந்த ஒரு அரசன்தான் சிபி. இவரை பத்தி சொல்லணும்னா முறை தவறாத நீதிமான்னு தான் சொல்லணும். அதாவது தன் உயிர் போனாலும் குடுத்த வாக்க காப்பாத்துவாரு, அநியாயத்துக்கு துணை போக மாட்டாரு. இவரோட புகழ பார்த்துட்டு வானுலகத்துல இருக்கிற இந்திரனுக்கும் அக்னி தேவருக்கும் ஒரு சந்தேகம் வந்ததாம். நிஜமாலவே இந்த மனுஷன் இவ்ளோ நல்லவனா, ஒரு சோதனை செஞ்சு பாத்துருவோன்னு முடிவு செஞ்சாங்க. ஒரு நாள் சிபி சக்கரவர்த்தி தன்னோட சபையில உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சின்ன புறா பயத்துல நடுங்கிக்கிட்டே பறந்து அவரோட மடியில விழுந்தது. அந்த புறாவோட கண்ல மரண பயம் தெரிஞ்சுது. அதுக்கு பின்னாடியே ஒரு பெரிய பருந்து வேகமா பறந்து வந்து அரசன் முன்னாடி நின்னு மனுஷ குரல்ல பேச ஆரம்பிச்சுது.
அரசே, நீங்க நீதிக்கு கட்டுப்பட்டவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த புறா என்னோட உணவு. அதை துரத்திட்டு வந்தவர் நான். பசியில இருக்கிற எனக்கு என் உணவை விட்டு கொடுக்கறது தான் உங்களுக்கு நீதி.
அத தந்துடுங்க. அரசர் யோசிச்சாரு. பருந்தே, நீ சொல்றது ஒரு பக்கம் நியாயம்தான். பசியில இருக்கிறவனுக்கு உணவு தரணும். ஆனா தஞ்சம்னு வந்து என் மடியில விழுந்த இந்த சின்ன உயிரை கைவிடுறது ஒரு அரசனுக்கு அழகில்ல. இது பெரிய பாவம். அதனால இந்த புறாவை தர முடியாது. அதுக்கு பதிலா உனக்கு வேற என்ன வேணும்னு கேளு, தர்றேன்னாரு. அதுக்கு அந்த பருந்து ஒரு விசித்திரமான நிபந்தனைய வச்சுது. சரி ராஜா, அந்த புறா மேல உங்களுக்கு அவ்ளோ பாசம் இருந்தா அந்த புறாவோட எடைக்கு சமமா உங்களோட உடம்புல இருந்து சதைய வெட்டி தாங்க, நான் அதை சாப்பிட்டு என் பசிய போக்கிக்கிறேன்னு சொல்லுச்சு. ராஜா யோசிக்கவே இல்ல.
ஒரு உயிரை காப்பாத்த என் சதை போனா போதுன்னு சரின்னு சொல்லிட்டாரு. ஒரு தராசு எடுத்துட்டு வர சொன்னாரு. ஒரு தட்டுல அந்த சின்ன புறாவை வச்சாரு. இன்னொரு தட்டுல தன்னோட தொடையில இருந்து ஒரு துண்டு சதைய வெட்டி வச்சாரு. ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம் நடந்தது. அந்த சின்ன புறா இருந்த தட்டு தான் கனமா இருந்தது. ராஜா இன்னும் கொஞ்சம் சதைய வெட்டி வச்சாரு. அப்பவும் புறா இருந்த தட்டு கீழே தான் இருந்தது. தன்னோட ரெண்டு தொட கைன்னு உடம்புல இருக்கிற சதைய வெட்டி வெட்டி வச்சும் தராசு தட்டு சமமாகவே இல்ல. அந்த புறாவுக்கு அப்படி என்ன கனம்?
கடைசியில ராஜாவுக்கு ஒண்ணு புரிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா இந்த தர்மம் நிறையாதுன்னு முடிவு செஞ்சு ரத்தம் சொட்ட சொட்ட அந்த தராசு தட்டுல அவரே ஏறி உட்கார்ந்தாரு. இந்தா, இந்த புறாவுக்கு பதிலா முழுசா என்னையே எடுத்துக்கோன்னு சொன்னாரு. அப்போ அந்த பருந்தும் புறாவும் மறைஞ்சு இந்திரனும் அக்னியும் நேர்ல வந்தாங்க. ராஜா, உன்னோட தியாகத்தை பார்த்து நாங்க மெய் சிலிர்த்து போயிட்டோம். ஒரு சின்ன உயிருக்காக உன்னையே கொடுக்க துணிஞ்ச உன்னோட இந்த தர்மம் உலகம் இருக்கிற வரைக்கும் பேசப்படும்னு சொல்லி அவரோட காயம் எல்லாம் சரியாகிற மாதிரி வரம் கொடுத்துட்டு போனாங்க.
நாம ஒரு நல்லது செய்யும்போது கொஞ்சம் செஞ்சா போதும்னு கணக்கு பார்க்க கூடாது. ஒரு உயிரை காப்பாத்த நாம நம்மையே கொடுக்க தயாரா இருக்கிற அந்த மனநிலை தான் நம்ம கர்மாவையே மாத்தி அமைக்கும். ஆனா யதார்த்தத்துல இப்படி இருக்க முடியாது. கர்ம வினைங்கிறது ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி தான். ஒரு பெரிய புண்ணியம் வேணும்னா அங்க ஒரு பெரிய தியாகம் இருக்கணும். ராஜா தன்னையே கொடுத்தப்போ அந்த புறாவோட எடையை விட அவரோட தர்மம் பெருசாயிடுச்சு. தர்மம் தலை காக்கும். நாம மத்த உயிர்களுக்கு செய்யற உதவி நமக்கே தெரியாம ஒரு நாள் நம்ம உயிரை காப்பாத்தும். சுருக்கமா சொல்லணும்னா கர்ம வினைங்கிறது ஒரு நீதிபதி மாதிரி. நாம பண்ற ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒரு இடத்துல பதிவாகுது. கஷ்டம் வரும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு யோசிக்காம ஏதோ ஒரு பழைய கடனை இப்போ அடைச்சிட்டு இருக்கோம்னு நினைச்சா மனசு நிம்மதியா இருக்கும். இந்த கதைகள் எல்லாம் சொல்ற ஒரே விஷயம் இதுதான். கர்மா ஒரு நிழல். நாம எங்க ஓடினாலும் கூடவே வரும். கர்மா ஒரு கண்ணாடி. நாம என்ன காட்டுறோமோ அதத்தான் அது பிரதிபலிக்கும். பழைய கர்மாவை யாராலும் மாத்த முடியாது. ஆனா இனிமே பண்ண போற கர்மாவை நாம நல்லதா பண்ணலாம். இந்த கதைகள்ல உங்களுக்கு எந்த கதை ரொம்ப டச் ஆச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்த்த இந்த கர்மவினை கதைகள் உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கும்னு நம்புறேன். நாம செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் அது நல்லதோ கெட்டதோ என்னைக்கு இருந்தாலும் அதுக்கான பலனோட நம்ம கிட்ட வந்து சேருங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட நீதி. இந்த உண்மையை நீங்களும் நம்புறீங்கன்னா இந்த வீடியோவை லைக் செய்யுங்க. உங்க வாழ்க்கையிலயும் இது மாதிரி செஞ்ச வினை திரும்பி வந்த ஏதாவது அனுபவம் இருந்தா அத மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஊர் கதைகளையும் இது போன்ற வாழ்வியல் உண்மைகளையும் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதை விதைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.